ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். பஹல்காம் காஷ்மீரில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு இடம், ரொம்ப இயற்கை அழகு நிறைந்த ஒரு இடம். 370 நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீரில் அமர்நாத்தை தவிர, வைஷ்ணவி தேவி அமர்நாத்தை தவிர மற்ற இடங்களுக்கும் தால் லேக்கு, அந்த ஏரிக்கு அப்படி டூரிஸ்ட்டு போகக்கூடிய எண்ணிக்கை வளர்ந்துட்டு வருது. நல்ல லோக்கல் ஆளுங்களுக்கெல்லாம் நல்ல வருமானமும், கழுதை, கோவேரி கழுதை ஓட்டுறவன், குதிரை ஓட்டுறவன், படகு ஓட்டுறவன், மற்ற பல உணவு வகைகளை கொடுக்குறவன், குங்குமப்பூ விற்கிறவன், எல்லோருக்கும் வருமானம் நல்ல பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. டூரிஸ்ட்டு நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வர தொடங்கியிருக்காங்க. அங்கே இப்போ 3-4 நாள் முன்னால் பெரிய ஒரு உள்ள கூட்டம் புகுந்து, மிலிட்ரி உடையில் புகுந்து கொன்று இருக்கிறாங்க. ஒரு 26 பேர் செத்துருக்காங்க. நம்ம தேசத்துடைய பல மாநிலங்களை சார்ந்தவங்க, டூரிஸ்டாக போனவங்க. 2 வயசு குழந்தைய கூட மண்டையை வந்து சுவத்தில் இடித்து சாகடிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த பயங்கரவாதிகள் மிலிட்ரி ஆளுங்களை கொல்லுவாங்க, மிலிட்ரி ஆளுங்க மட்டும் சாவாங்க. பெருசாக ஒரு உணர்ச்சி கிளம்பாது. ஏதோ அவங்க சாக பிறந்தவங்க, சாக தயாராக இருக்கிறவங்க, அதனால் ஒன்றும் ஆகாது. அப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் அந்த மிலிட்ரி ஆளுங்க செத்தவங்களை அவங்க இறுதி சடங்கு அவரவர் ஊரில் நடத்தணும்னு முடிவெடுத்தார். மெதுவாக இந்த விஷயம் தேசம் முழுக்க பரவ தொடங்கியது. காஷ்மீரில் இப்படி இருக்குது, என்ன தான் நம்ம பேசினாலும் எல்லாம் சொன்னாலும் அது இறங்கலை. தன் ஊர் பையன் ஒருத்தன், இளைஞன் ஒருத்தன் அங்கே இறந்து போயிட்டு வரான். பாகிஸ்தானோட போரில் இல்லை, பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டு அந்த பிணத்தை எடுத்துன்னு அந்த கிராமத்திலேயே அந்த ஊரில் நடக்குது. அப்போ மெதுவாக இந்த உணர்வு எல்லா பக்கமும் பரவ தொடங்கிது. இப்போது மிலிட்ரி ஆள் இல்லை, சாதாரண மக்கள், டூரிஸ்ட்டு, எளிமையான மக்கள், இன்னோசென்ட், எந்த தவறும் செய்யாதவங்க, அவர்களெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. கிரவுண்டில் வெயிலில் காஞ்சிட்டு சுற்றி மலைகள், பனிமலைகள், பசுமை, ரொம்ப ஆனந்தமாக இருக்கிற நேரத்தில் அந்த கதைகளெல்லாம் நம்ம படிச்சுட்ருக்கோம். இன்றைக்கு யுனைடெட் நேஷன்ஸுடைய செக்ரட்டரி, ஜாக்கிரதையாக இருங்க, நிதானமாக இருங்க, ரொம்ப படபடப்பாயிடாதீங்க, பரவசப்பட்டு ஏதாவது முடிவெடுத்துடாதீங்கன்னு ரொம்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து நம்மளை அடக்க முயற்சி பண்ணியிருக்கிறான். எங்கேயாவது யுத்தம், அதுவும் எல்லாரும் கத்துறோம், பாகிஸ்தானை ஒழிச்சிரு, பாகிஸ்தானை பிளந்துரு, உடனே தாக்குதல் நடத்து அப்படிலாம் நாடு முழுக்க பெரிய அளவில் ஆவேசமான கூச்சல். அப்போ யுனைடெட் நேஷன்ஸு இப்படி சொல்லியிருக்கிறாங்க. யுனைடெட் நேஷன்ஸு நம்ம தேசத்துக்கு கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்கிறேன், சொல்ல தைரியம் இருக்குது, நீங்கள் ஒன்றும் செய்திடாதீங்க, யுத்தம் யுத்தம் ஆயிடாதீங்கன்னு சொல்கிறேன். அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக, சைனாவுக்கு எதிராக இந்த மாதிரி பேச தைரியம் இருக்கான்னு எனக்கு சந்தேகம்தான். 2001 தான் நினைக்கிறேன், அந்த ட்வின் டவர்ஸ் ரெட்டை கோபுரம் அடித்து தகர்க்கப்பட்டு 4000 5000 பேர் செத்தபோது, அதுக்கு முன்னாலேயே இருக்க வாய்ப்பு இருக்குது, இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சட்ட திருத்தங்கள் எல்லாம் சரி பண்ணி இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்கு இன்னும் கொஞ்சம் அதிகாரத்தை கொடுத்து, இவர்கள் எல்லாரும் யாரெல்லாம் இந்த மாதிரி தேசத்துக்கு விரோதமாக, எதிரி நாட்டுக்கு ஆதரவாக பேசுகிறவங்க, சோஷியல் மீடியாவில் எழுதுகிறவங்க, அவர்கள் எல்லார் மேலும் கண்ணை வைங்கன்னு கிட்டத்தட்ட அங்கே அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை முஸ்லீம்கள் மேலும் அரசாங்கத்துடைய இன்டெலிஜென்ஸுடைய கண் இருந்தது. யார் யார் எங்கே எங்கே இருக்கிறான், என்ன இதை விஷயம் பேசுகிறான், எதுக்கு ஆதரவாக இருக்கிறான் எல்லாம். அதுக்கு முன்னாலே இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு எஸ்பி IPS அதிகாரி, பெரிய பொறுப்பில் இருந்தார். அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்டேன். எனக்கு 60 62 வயசாச்சு. நான் ஒரு 20 வயசுலேருந்து வெளியில் ரோட்டில் சுற்றுறேன், ஸ்கூல்களுக்கு போகிறேன், காலேஜ்களுக்கு போகிறேன், ஐடிஐக்கு போகிறேன், ஸ்டூடெண்ட்ஸோடு சந்திக்கிறேன், பொது நிறுவனங்களில் பேசுகிறேன், ஹோட்டலில் பேசுகிறேன், வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கேன். அங்கேயும் இந்த மாதிரி கூட்டங்கள் நடந்திருக்கு. பப்ளிக்கான கூட்டம் நடக்கும், மைக் வச்சு கோயில்களில், ஹாலில், எல்லா இடத்துலையும். என்னை பற்றி உங்களுடைய இன்டெலிஜென்ஸில் ஏதாவது குறிப்பு, இந்த ஆளை கொஞ்சம் இவன் எப்படி, இவனுடைய பின்னணி எப்படி, இவனுடைய கருத்து எப்படி, என்னை பற்றி நாளைக்கு நான் இந்த தேசத்துக்கு பிரதம மந்திரியாக இல்லை இந்த மாநிலத்துக்கு சீஃப் மினிஸ்டராக நான் வந்தால் நீங்கள் வந்து யார் இந்த ஆள் இப்போ சீஃப் மினிஸ்டராக திடீர்னு வராரு, இவன் பின்னணி என்ன, இவனுடைய கருத்து என்ன, தேச விரோதமாக, தேசத்துக்கு ஆதரவாக, கம்யூனிஸ்டாக, ஜாதி வெறியை கொண்டவனா, என்னை பற்றிய டீட்டெயில் வேண்டாமா?
நான் வந்து பப்ளிக்கில் 40 வருஷமாக வேலை பண்ணிட்டுருக்கிறேன். இப்படி வேலை பண்ணக்கூடிய எல்லாரை பற்றியும் டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட இருக்க வேண்டாமா? யார் யார் எந்தெந்த அமைப்பை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, எந்த அமைப்புக்கு எங்கேருந்து ஃபண்ட்ஸ் வருது? அவர் இல்லைன்னு சொன்னார். அதெல்லாம் இம்பாசிபிள், ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, எப்படி பண்ணுறது அப்படின்னு. நான் பேசுகிற கூட்டத்தில், பப்ளிக்கில் மைக்கை வச்சு பேசுகிற கூட்டத்தில் பின்னால் அந்த சிஐடி ஆள் உட்காந்துருப்பான், நோட்ஸ் எடுப்பான். நான் அவன்கிட்ட கேட்பேன், நீ வந்து என்னுடைய கிரவுண்டு பப்ளிக்கில் நாம் பேசுகிறோம், மைக்கை வச்சு பேசுகிறோம், நோட்டீஸ் கொடுத்து எல்லோரையும் வரவழைத்து பேசுகிறோம், எங்கள் கூட்டத்துக்கு நீ வந்து சிஐடி ரிப்போர்ட் எடுக்க வர, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி இவன் இப்படி பேசுனா, இந்த இடத்துல இது பேசப்பட்டதுன்னு. நீ இதே தீவிரமாக ஜமாத்தில் உள்ள என்ன நடக்கிறது, யார் பதுங்கி இருக்கிறான், எங்கே குண்டு வச்சுட்டு அங்கே இதில் போய் ஒழிஞ்சிட்ருக்கிறான், அவனுக்கு அந்த உள்ளூர் மௌல்வி எப்படி ஆதரவாக இருக்கிறான்னா, அவன் என்ன கருத்து பேசுகிறாங்க, என்ன செய்கிறாங்க, இதை பற்றிலாம் நீ இதே மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு இருக்குமா, நீ போவையா? எனக்கு தெரிந்து இல்லை. நம்ம கூட்டத்துலலாம் வந்து ரொம்ப வீராவேசமாக உட்காந்துட்டு அவன் வேஷத்தை பார்த்தா, மீசையை பார்த்தாலே புரியும் நமக்கு, இவர் சிஐடி ஆளுன்னு. அங்கே போகிறாங்களா, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமான்னு. சங்க ஆர்எஸ்எஸ்ஸுடைய ஆஃபீஸில் குண்டு வச்ச ஆள் அங்கே உட்காந்துருந்தேன், மசூதி ஜமாத்தில் உள்ளே உட்காந்துருந்தேன். நான் ஒரு கோவிலில் போய் இந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ராங்காக பேசினா, கோவிலில் உட்காந்துருக்கிற ஒரு சாதாரண ஆள், கோவில் நிர்வாகி இல்லை, பெரிய ஆள், பவர்ஃபுல் ஆள் இல்லை, சாதாரண ஆள், சார் கோவிலெல்லாம் இதெல்லாம் பேசாதீங்க அப்படிம்பா. நம்முடைய ரத்தம் அது. நமக்கு ஜனநாயகம் இயற்கையாக நம்மக்கிட்ட இருக்குது. கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றம், நெற்றி கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே சொல்லக்கூடிய ஆளுங்க நாம். அங்கே பயங்கரவாதி உட்கார்ந்துருக்கிறான், பதுங்கியிருக்கான், தெரியும் அங்கே போகிறவங்க, தொழுகைக்கு போகிறவங்களுக்கு. ஆனால் அவனுக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ்க்கு போலீஸ்க்கு தெரிய வருமா? இதெல்லாம் கவனிக்கிறாங்களா? இப்போ நம்ம ஸ்டேட்டில் எப்படி, நம்மளாம் எங்கோ இருக்கிறோம், தெற்கில் பாகிஸ்தான் எல்லையில் இருக்கிற ஸ்டேட்டில் எப்படி இருக்கணும்? நம்ம தேசத்து ஆள் யார், வெளியிலேருந்து யார் வரான், அவனுக்கு யார் வீட்டில் தங்குறான், அவனுக்கு யார் ஆதரவு கொடுக்குறான்? சின்ன தேசம் அது ஸ்ரீலங்கா. நான் போகிறேன் அடிக்கடி. அங்கே ஒரு வீட்டில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு இடத்துல தங்கியிருக்கிறேன் நான். எதிர்த்த வீட்டில் இந்த குடும்பத்தோட சண்டையில் இருக்கிற பிரச்சனை இருக்கிற ஒரு ஆள் யார்கிட்ட சொல்லி போலீஸ் வந்தது. நீ எதுக்கு வந்த, யார் வந்த, எங்கே போகிற, எங்கே நிகழ்ச்சி அப்படின்னு கேட்க. நான் வெளிப்படையாக சுற்றுறாரு. ஆனால் நம்மக்கிட்ட அவ்வளவு விழிப்புணர்வோடு மற்ற தேசங்கள் இருக்கிறாங்க. நம்ம தேசத்தில் இது இருக்கான்னு பார்த்தா, யாரோ ஒருத்தன் கனடாலேருந்து வருவான், கேரளாவில் போய் ஒரு சர்ச்சில் போயிட்டு கிறிஸ்துவ இந்த உள்ளூர் மக்களோட பேசுவான்.
யாரோ ஒருத்தன் அமெரிக்காவிலேருந்து வருவான், பெரிய பெரிய போஸ்டர் போட்டு அவனுக்கு இங்கே சென்னையில் சர்ச்சில் போய் பேசுவான். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்க அவங்க இமிக்ரேஷன் இருக்கணும், விசா இருக்கணும், எங்கே போகிறான்னு இருக்கணும், லோக்கல் பப்ளிக்கோட பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. டூரிஸ்ட் விசானா ஹோட்டலில் தங்கணும், அதெல்லாம் சட்டம் இருக்குது. ஆனால் நம்ம பார்க்குறோம் இதெல்லாம் நடக்குது. அப்போது நம்ம அரசாங்கம், இன்டெலிஜென்ஸு, ஸ்டேட் கவர்மெண்ட், போலீஸு இந்த விஷயத்தில் எவ்வளவு சீரியஸாக இருக்குன்னு புரியல. நம்ம தேசத்தில் வேலூராக இருக்கட்டும், கேரளாவில் பல இடங்கள் இருக்கட்டும், மகாராஷ்டிராவில் எனக்கு தெரிந்த சில இடங்கள், இப்போது முர்ஷிதாபாத் வங்காளத்தில் 60%, 70%, 80% இந்த மதத்தினர் வந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல உங்கள் நாட்டு சட்டமெல்லாம் செல்லாது. அவன் சொன்னபடி தான் நடக்கும். நீங்கள் பாருங்கள், தஞ்சாவூருக்கு வாங்க, அங்கே கோயிலை சுற்றி எல்லா வீடுகளையும் அவன் வாங்கிட்டான். சவுதி அரேபியான்னு கூட பேர் வச்சுருக்கிறான் கிராமத்துக்கு. கோயிலை சுற்றி எல்லா இடங்களும் வாங்கிட்டான். சிவன் கோவில், அந்த கோவிலில் நாம் ஒரே ஒரு ஆள் தனியாக போயிட்டு அங்கே விளக்கேற்றி பூஜை பண்ண தயாராக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கா? சாதாரண ஒரு மிலிட்ரி விடுங்க, நம்மளை மாதிரி தைரியம் செத்தா சாகிறேன்னு போகிறவங்கள விடுங்க, சாதாரண ஆள் இன்றைக்கி போக முடியுமா தன்னுடைய பாரம்பரியமான ஒரு கோயிலுக்கு, 1500 வருஷம் முன்னால் கட்டப்பட்ட கோயிலுக்கு? அந்த தெருவை தாண்டி மஸ்கட்டில் பஹ்ரைனில் ஒரு பையன் போயிருக்கிறான் பொள்ளாச்சியிலேருந்து. அவன் சொல்லுவான், அவங்க மட்டும் இருக்கிற கூட்டத்தில் நமக்கு பயம் வருது. நான் என்னுடைய ரூமுக்கு வரணுன்னா அந்த தெரு வழியாக தான் வரணும். ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நான் தெரியாமல் அந்த நேரத்தில் வந்து பயம் வருதுங்கிறான். நம்முடைய அடையாளங்கள் வேறு இருக்குது, உள்ளே மறைஞ்சிருக்கிற அடையாளம் வேறு. அதை தான் எங்கள் காஷ்மீரில் பண்ணியிருக்கிறான். சட்டை பேண்ட்டை கழட்டி லுங்கியை உள்ளே திறந்து உள்ளே பார்த்துருக்குறான். இவன் நான் முஸ்லீமு என்னை விட்டுருன்னு சொன்னால உள்ள உண்மையிலே முஸ்லீமானு அங்கே வெட்டப்படலை, முக்கால் இல்லை, முழுசாக இருக்குது. அவனை சுட்டு கொண்டு இருக்கிறான். அது உள்ளே இருக்கிற அடையாளம் வெளியிலேயே தெரியுது இல்லை. இப்போ நான் இந்த கூட்டத்தோட அங்கே இந்த ஒரு வெளி அடையாளங்களோட இங்கே நேற்று ஒரு சலூனில் ஒரு பையனை பார்த்தேன். இங்கெல்லாம் சவரம் பண்ணி, இங்கே சவரம் பண்ணி, இங்கே தாடி வச்சுருக்கிறான். இங்கெல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக இது மாதிரி. ஏன்டா இப்படி நல்லா கடுக்கன் போட்டிருக்கிறேன், நெத்தியில் விபூதி வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு அடையாளத்தை ஏன்டா வச்சுக்கிறேன், இது வேறு ஒரு அடையாளம்டா அது அப்படின்னு சொன்னபோது, ஆமாம் எதுக்காக தான் ஃபேஷன் அப்படின்னு. ஃபேஷனுங்கிறதுனால நமக்கு சந்தேகம் இருக்கிற ஒரு தேசத்தோடு ஒட்டக்கூடிய ஒரு அடையாளத்தை நம்ம வச்சுக்கலாமா? உன்னோட வாழ முடியாதுன்னு சொன்னாங்க இவங்க 47ல். உங்களோட நாங்கள் வாழ முடியாது, உங்களோட எங்களால் இருக்க முடியாது ஒரே தெருவில்.
ஏன்னா நாம் பண்டிகை கொண்டாடினாலும் அவனுக்கு எதிர்ப்பு. நாம் வீட்டில் ஊதுபத்தி ஏற்றி புகை ஜன்னல் வழியாக பக்கத்து வீட்டுக்கு போனாலும் பெரிய கலவரம் நடக்குது, கொலை நடக்குது, உன்னோட வாழ முடியாதுன்னு. அப்போது அவனுடைய அராஜகத்துக்கு பணிந்து நம்ம ஒரு பெரிய தேசத்தை பிரித்து கொடுத்தோம். இந்த தேசத்துடைய ஒட்டுமொத்த ஜமீனில் நிலத்தில் 4ல் ஒரு பங்கு அவனுடைய ஜனத்தொகை வந்து நம்ம ஒட்டுமொத்த ஜனத்தொகையில் ரொம்ப குறைவாக இருந்தது. 40 கோடியில் அவன் 3 கோடியோ 7 கோடியோ இருந்தான். ஆனால் நம்ம 4ல் ஒரு பங்கு பூமியை கொடுத்தோம். 10 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பூமியை கொடுத்தோம். கொடுத்த பிறகு இந்த தேசத்தில் என்னோட வாழ முடியாது, உங்களோட வாழ முடியாது, உங்கள் பண்டிகைகள் எனக்கு வெறுப்பு, நீங்கள் சிலை வழிபாடு செய்வது எனக்கு பிடிக்காது, உங்கள் விக்கிரகத்தை கோயிலை இடிக்கணும், உங்களுடைய வழக்க வழக்கங்கள் பிடிக்காது, நெற்றியில் மத சின்னங்கள் பிடிக்காது அப்படின்லாம் சொன்ன ஒரு கூட்டம் நம்ம தேசத்திலே நாம் இருக்க வச்சோம். உங்களோட வாழ முடியாதுன்னு. அதுக்கு மேலே 45ல் நடந்த தேர்தலில் யாரெல்லாம் இந்த தேசம் பிளவுபடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுன்னு சொன்னான். யாரெல்லாம் இந்த தேசத்தில் பாகிஸ்தான் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் முஸ்லீம் லீக்கு ஓட்டு போடுன்னு ஜின்னா பிரச்சாரம் பண்ணான். முஸ்லீம் லீக்கு சீட்டு ஜெயிச்சதெல்லாம் இன்றைக்கு பாகிஸ்தானாக மாறாத இடங்களில், மத்திய பிரதேஷில், மகாராஷ்டிராவில், கர்நாடகாவில், உத்தரப்பிரதேஷில், பீகாரில், அதாவது பாகிஸ்தான் வேணும்னு முஸ்லீம் லீக்கு ஓட்டு போட்டவங்க இங்கே இருக்கிறோம், இருக்க விட்டுருக்குறோம். நாம் என்ன அதான் நம்ம என்ன இப்போ இன்றைக்கி சொல்கிறோம், பாகிஸ்தானுக்கு எதிராக நாங்கள் சிந்து நதியை நிறுத்திட்டோம், நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு விசா கிடைக்காது, இங்கே வந்து இப்போ விசாவில் வந்திருக்கிறவங்களெல்லாம் உடனே 48 மணி நேரத்துக்குள்ளே திரும்பிப்போ, பாகிஸ்தான் தான் இது காரணம், பாகிஸ்தான் தான் இதை செய்யறதுன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் தான் செய்யறது, அவன் தான் காரணம், பாகிஸ்தான் அழி. நம்ம பக்கத்தில் இருக்கிறான் அவன், பல சமயம் நிரூபிச்சிருக்கிறான். அவனுக்கு இந்த தேசத்து மேலே விசுவாசம் இல்லை. நம்ம கூட தீபாவளியிலையோ, நம்ம கூட சமுதாய காரியங்கள்லையோ, நம்ம கூட தேசபக்தி ஆகஸ்ட் 15லேயோ எதுலேயும் வர விருப்பம் இல்லை. அங்கே ஒரு 3 ஜட்ஜு சேர்ந்து 3 தலாக்கு தலாக் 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 பற்றி தீர்ப்பு எழுதணும். அதில் தலாக் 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 செல்லாது அப்படின்னு தீர்ப்பு எழுதுகிறாங்க. அந்த 3ல் ஒருத்தன் துக்க, அவன் நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னான் இந்த தீர்ப்பில். இது என்னுடைய மதத்துக்கு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அவன் கூட இந்த சட்டத்தை விட என்னுடைய சரியாக தான் உயர்ந்ததுன்னு சொல்கிறான். தெளிவாக சொல்கிறான், எங்கும் மறைக்கலை. இவங்கெல்லாம் நம்ம தேசத்தில் 20 கோடி பேர் இருக்கிறோம்.
இங்கே இருக்கான், பக்கத்தில் இருக்கான், நம்ம வீடுகளில் இருக்கான், நம்ம வீட்டுக்கு விற்பனை செய்கிறவங்களில் இருக்கிறான், பெரிய போஸ்ட்லேருந்து கீழே வரைக்கும். பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு நம்ம திசை திருப்பலாம், பாகிஸ்தான் மேலே கோபத்தை உருவாக்கலாம். ஆனால் இது பற்றி என்ன செய்ய போகிறோம்? வேலூர் பக்கத்தில் அந்த கிராமத்தில் வந்து 70-80% இருக்காங்க. அதனால் கிராம பஞ்சாயத்து எல்லா போஸ்ட்டும் தான் ஜெயிக்கிறான் தேர்தலில். தேர்தலில் ஜெயித்த பிறகு பஞ்சாயத்து மூலமாக தண்ணீர், குப்பை எடுக்கிற வண்டி இதெல்லாம் நம்ம மதம் மாறாத இந்துக்களாக இருக்கிறவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கோர்ட்டு கேஸ் நடந்துட்டுருக்கு அது விஷயமா. அரசாங்கம் தலையிட முடியாது, மிலிட்ரி தலையிட முடியாது. இந்த கூம்பு மசூதி மேலேருந்து விடிகாலில் 4:30 மணிக்கு மண்டையில் அடிக்கிற மாதிரி 10 மசூதி நான் ஒரு வீட்டில் இருந்தபோது அத்தனையும் சேர்ந்து அலறான், ஓலமிடுறான். அந்த சத்தம் வந்து மண்டையில் வந்து அடிக்குது. சுப்ரீம் கோர்ட்டு இதை எடுக்கணும்னு தீர்ப்பு கொடுத்தான், இது இருக்கக்கூடாதுன்னு. தைரியம் இருக்கா நம்ம கவர்மெண்ட்டு செய்கிறதா? இப்படி நம்ம நாட்டு சட்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய சரியாக இந்த சட்டத்தை விட உயர்ந்ததுன்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் நமக்கு பக்கத்தில், நாம் அதுக்கும் சாப்பாடு போட்டு, அதுக்கும் அரசாங்க ப்ராஜெக்டெல்லாம் பண்ணி கொடுத்து, வீடுகளை கட்டி கொடுத்து, ஸ்டூடெண்ட் ஸ்காலர்ஷிப்பை கொடுத்து, ஹஜ்ஜு பிரயாணத்துக்கு பணம் கொடுத்து, இலவச தங்குமிடம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டுருக்கு. தடுக்க முயற்சியே பண்ணல. ஆனால் அமெரிக்கா அந்த செப்டம்பர் 11 தாக்குதல் நடந்த பிறகு அங்கே வாழக்கூடிய ஒவ்வொரு துருக்கன் மேலேயும் சந்தேக கண்ணோடு பார்க்க தொடங்கினாங்க. 2001 அந்த இரட்டை கோபுரத்துக்கு பிறகு ஒரு சம்பவம் கூட நடக்கலை. அதுக்கு பிறகு இப்போது சமீபத்தில் ஹமாஸ் இஸ்ரேல் சண்டை நடக்கும்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க ஹமாஸுக்கு ஆதரவாக. ட்ரம்ப் ஜெயித்த உடனே அத்தனை பேரையும் காலேஜ் டிஸ்மிஸ் பண்ணி உங்கள் நாட்டுக்கு திரும்ப போவேன்னு சொல்லிட்டான். ரெண்டு தான், இந்த தேசத்துடைய சட்டத்தை மதித்து என்னோட இரு, இல்லைன்னா உனக்கு நீ உங்கள் நாட்டுக்கு போய் இங்கே இருக்க முடியாது. யூகேல இதே சூழ்நிலை. ஆனால் திணறான், மூச்சு திணறான். யூகேல அவங்கள ஒன்றும் பண்ண முடியல, பெரிய எண்ணிக்கை ஆயிடுச்சு அவங்களுக்கு. லண்டன் மேயர் எல்லா லெவல்லையும் லண்டன் மேயர் வந்து ஜெயிச்சு வரான். பெரிய பெரிய ஊர்வலங்கள் நடத்தி பயமுறுத்துகிறான். யூரோப்பில் பல தேசங்களில் இப்படி ஒரு பயம் சூழ்நிலை இருக்குது. ஆனால் அங்கே சட்டம் இயற்ற ரெடியாக இருக்காங்க. ஸ்வீடனில் நம்ம நண்பர் இருக்கார், அவர் சொன்னார், இங்கே வந்து ஒரு எலெக்ஷன் ஓட்டு நடந்து பர்தா தடை, இது எஜிப்ட் துருக்கியிலேருந்து மத பிரச்சாரகர்கள் வரக்கூடாது, அவங்களுக்கு விசா கிடைக்காது, மசூதி இடிஞ்சு விழுந்தால் அது திரும்ப கட்டுவதற்கு அனுமதி கிடையாது, உருதுவில் எழுதக்கூடாது, அரபிக்கில், ஃப்ரெஞ்சு மொழியில், அந்த உள்ளூரில் ஹாலண்டு டச்சு மொழியில் தான் எழுதணும் அப்படின்னு சட்டம் போடுறான். சைனாவில் அதை விட மோசம். அந்த இடத்துல எந்த மதிப்பும் கிடையாது. இங்கே எதுக்கெல்லாம் மிரட்டுறானோ, பப்ளிக் இடத்துல தொழுகை நடத்தக்கூடாது, அவன் புல்டோசர் வச்சு மசூதிகளை இடிக்கிறான். இந்த யுனைடெட் நேஷன்ஸ் சைனாவுக்கு எதிராக ஒன்றும் சொல்லலை. இங்கே வந்து நமக்கு சொல்கிறாங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க, ஏதாவது போரூரில் போயிடாதீங்க அப்படின்னு நமக்கு யுனைடெட் நேஷன்ஸ். நம்ம அவன் மாதிரி நம்பர் 1 நம்பர் 2 இல்லையே, பவர்ஃபுல் இல்லை. அமெரிக்கா கிட்ட பேச முடியாது, சைனா கிட்ட பேச முடியாது. ஆனால் இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, சாதாரண மக்கள் செத்துருக்காங்க. நம்ம அரசாங்கம் வந்து என்ன செய்யலாம், செய்வார், நமக்கு நம்பிக்கை இருக்குது அவர் செய்வார்னு. ஆனால் என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணிகிட்ருக்கிறோம். உடனே அன்னைக்கே என்ன செய்யணுமோ செய்திருக்கணும். நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய இவங்களை சரி பண்ணி நம்மோட இணைந்து வாழக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை மாற்றி, சட்டங்களை மாற்றி, அமைப்பை மாற்றி நம்ம அதுக்கு என்ன முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். எங்களோட இணைந்து நடுங்க. நான் போவேன் தீபாவளி அன்னைக்கு முஸ்லீம் வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு என்னம்மா ஸ்வீட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்பேன். நாங்கள் என்ன, நாங்கள் ஸ்வீட், எங்களுக்கு தீபாவளி கிடையாது அப்படிம்பாங்க. ஏன் நீங்கள்லாம் யார்? தெருவில் எல்லா குழந்தைகளும் பட்டாசு அடிச்சுட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டு குழந்தை மட்டும் உள்ளே உட்காந்துருந்தா அது நல்லதா? எங்களோட சேர்ந்து வாங்க, நீங்கள் கதை சொல்லுங்கள், வேறு கதை சொல்லுங்கள். முகமது நபி மக்காவை பிடிச்சார் இன்றைக்கி தான் கதை சொல்லுங்கள். ஆனால் எங்களோட இருங்க, எங்களோட பட்டாசு அடிங்க. தீபாவளி ஒன்றும் மத பண்டிகை இல்லை, சமுதாய பண்டிகை. நாஸ்திகன் வீட்டில் கூட தீபாவளி கொண்டாடுறான், பட்டாசு அடிக்கிறான். நாஸ்திகன்னு சொல்கிறவன் கூட. ஏன்னா ஊரே கொண்டாடும் போது நான் மட்டும் ஒதுங்கி நிற்பேன், எங்களுது இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை நல்லதான்னு தெரியல. நான் சொல்லுவேன், போய் ஸ்வீட் பண்ணுங்க, கூப்பிடுங்க, எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுங்க இன்றைக்கி தீபாவளின்னு சொல்லி செய்கிறாங்க. ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் சில பேர் செய்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு நவராத்திரிக்கு மஞ்சள் குங்குமம் அழைச்சா எல்லாரையும் அழைங்க. அவர் யாராக இருந்தாலும், அவர் வீட்டில் எந்த மதமாக இருந்தாலும், நம்ம வீட்டுக்கு கூப்பிட்றோம், நம்ம தெருவில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்றோம், அவரையும் கூப்பிடு. எல்லோருக்கும் மஞ்சள் குங்குமம் கொடுக்குறோம், அவருக்கும் கொடு. அவன் வச்சுக்கல வச்சுக்க மாட்டேன், அதெல்லாம் அவனுடைய ப்ராப்ளம். நம்மோடு இணைப்பதற்கு, இந்த சமுதாயத்தை நம்மோடு இணைத்து எங்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு பெரிய ஒரு முயற்சி நடக்கணும். அதுக்கேற்ற சட்டங்கள் வரணும். ஏன்னா இந்த என்னது பஹல்காம் நமக்கு ஒரு பாடம், ஒரு திருப்புமுனையாக இருக்கணும் நம்முடைய பார்வைக்கு, அரசாங்கத்துடைய பார்வைக்கு. எல்லோருக்கும் நமஸ்காரம். பார்ப்போம்.